Taste Daily. Taste the Daily.
Senthil பாலாஜியை ஜாமீனில் விடுவித்ததற்காக பிரதமர் மோடிக்கு நன்றி சொல்லவே பொம்மை முதல்வர் ஸ்டாலின் டெல்லி சென்றுள்ளதாக புதுச்சேரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரி உப்பளத்தில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் edappadi k palanisamy தலைமையில் ஆட்சி மலரவும், ஆட்சியாளர்களின் துணையோடு கடற்கரை பகுதிகள், கோவில் நிலங்கள் உட்பட விஞ்ஞான ரீதியில் ஊழல் செய்யும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட ஏழு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன், செந்தில் பாலாஜியை ஜாமீனில் விடுவித்ததற்காக பிரதமர் மோடிக்கு நன்றி சொல்லவே பொம்மை முதல்வர் ஸ்டாலின் டெல்லி சென்றுள்ளதாக தெரிவித்தார்.
செந்தில் பாலாஜி விடுதலைக்காக நம்ம நாட்டு பிரதமருக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் தங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக்காக இன்னைக்கு அவர் போகிறார். எங்க போகிறாரு? டெல்லிக்கு.